10, 20, 30, 40 + 1 41, 41 வருடங்கள் ஒரு படம். சத்தம் போட்டு சொல்ல ஆசை, ஆனால் சட்டப்பிரகாரம் சத்தம் போட வேணான்னு அப்படி சைலண்டாக பேசுகிறேன். படம் பேர் சட்டம், 1983 மே 21. The great Sujatha Cinemas K Balaji அவர்கள் அற்புதமான வழக்கமான ஒரு ரீமேக் பண்ண சொன்னோம் இல்லையா, அது மாதிரி தோஸ்தானன்ற படத்தை தான் தழுவி எடுக்கப்பட்ட படம். வழக்கம் போல் அவருடைய ஆஸ்தான கதாநாயகன் பேர் ராஜா ராதா தான். அதுக்கும் ஒரு சூப்பராக ஒரு விளக்கம் கொடுத்து அற்புதமாக வச்சிருப்பாங்க, சிம்பிளாக தான். ஓகே, படத்துக்கு வருவோம். படத்தில் முக்கியமாக ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சிறப்பாக தன்னுடைய, ஏன்னா படத்தில் அப்போல்லாம் ஸ்டண்ட்டும் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட்டது, பேசப்பட்டது. இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் தான் பல வருடங்களுக்கு மீண்டும் ஜென்டில்மேன் படம் டக்குன்னு ஞாபகம் என் மனத்திரையில் நான் பார்க்குறேன், நீங்கள் உங்கள் மனத்திரையில் பாருங்க. ஒரு முக்கியமான ஃபைட் சீனில் வருவார், சிரிச்சுக்கிட்டே இருமிக்கிட்டே ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கூட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஃபைட் பண்ணுவார், சீனியராக வருவார். அந்த மாதிரி இப்படி ஒரு விஷயம் இதில் அடங்கியிருக்கு. இந்த ஒரு சின்ன கனெக்ஷன். டான்ஸ் இந்த படத்துக்கு ரகு மாஸ்டர், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லெஜண்ட் அவங்க. அப்புறம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஒவ்வொருத்தர் தன்னுடைய பங்காக பண்ணிட்டு, டைலாக் முக்கியமாக ஒவ்வொரு டைலாக்கும் முக்கியமாக அதில் வந்து உலகநாயகன் கமல் சார் வந்து சுவிங்கம் சாப்பிட்டு பேசுகிற படம் ஃபுல்லாக ஓரளவு அந்த சுவிங்கம் ஃபேமஸஸ், அந்த பபுள் கம் சாப்பிட்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படி சிக்லெட்ஸ் மாதிரி அதை சாப்பிட்டுட்டே தான் எல்லா சீன்லையும் மேக்ஸிமம் வருவார். அது ஒரு விஷயம் இருக்கும். அப்புறம் விக்ரம் படத்தில் ஒரு இது மாதிரி கரெக்டாக ஒரு சீன் யூஸ் பண்ணுவார். பபுள் கம் சாப்பிட்டு ராகவேந்தர் ஒரு கதாபாத்திரமா வந்து வில்லனுக்கு ஆளாக வந்துட்டு கரெக்டாக ஒரு துப்புற மாதிரி ஒரு சீன் வரும். ஏன்னா அந்த சிவிங்கம் கனெக்டுக்காக சொன்னேன் அப்படி. அப்புறம் Sivaji super star Rajinikanth sir சொல்லலாம், அப்படி பண்ணிட்டு அப்படி அதெல்லாம் ஒரு சிவிங்கத்துக்காக ஒரு விஷயம். ஓகே, இப்போ சட்டத்துக்கு வருவோம். ஓப்பனிங் சீனை மனோரமா ஆச்சு, கின்னஸ் சாதனை அவங்க தான் பண்ணுவாங்க. என்னுடைய டான்ஸ் ஸ்கூலில் படித்த பசங்க, நம்ம ஸ்கூலில் படித்த பசங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பெரிய லெவலில் குழந்தைங்க, பெரிய குழந்தைங்க அப்படின்னா சரத்பாபு அவர்கள். சரத்பாபு சாரை பற்றி ஒரு புகழஞ்சலி செலுத்திடலாம். அவர் இப்போ நம்ம கூட இல்லை. அவர் வந்து எப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன், இவங்க ரெண்டு பேரும் கூடயும் ஃப்ரெண்டாக மாறி மாறி அந்த ஒரு டிராவல் பண்ணும்போது சில படங்கள் பல படங்கள் சொல்ல கணக்கில் இந்த படம் வந்து கமல் சாருக்கு ஃப்ரெண்டாக நடிச்சு கதாபாத்திரம். இவர் போலீஸ், ஒரு வக்கீல், அதுக்கு ஒரு விஷயம் சூப்பராக படத்தில் வந்திருக்கும். அதுதான் கதையே தோஸ்தானா. ஒரு நண்பன் போலீஸ், ஒரு நண்பன் வக்கீல், இவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை திடீர்னு வரும், அப்போ என்ன நடக்குன்ற மாதிரி அது வந்து ஒன்றா இருப்பாங்க. இவர் நடித்த படங்கள்ல இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்படியே கட் பண்ணோம் நம்ம சாகர சங்கமம் போகலாம். சலங்கை ஒலி தமிழில், தெலுங்குல சாகர சங்கமம். அதுல சரத்பாபு கேரக்டர் அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஒரு பாந்தமா இவங்க ரெண்டு பேருமே ஒரு இவ்வளோ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பு, உடன்பிறவா சகோதரன், அதை விட நட்பு பெருசு. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படி நடிச்சு இவங்கெல்லாம் நமக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பெஷல் பண்ணது. அடுத்து ரஜினி சார் சொன்னோம்னா முத்து வரலையும் சரி, வேலைக்காரன் சொல்லலாம், அது ஒரு கனெக்ஷன் அவங்க ரெண்டு பேருக்கு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சரத்பாபுன்ற ஒரு நடிகர் அற்புதமான சிறப்பாக பண்ணியிருக்காரு இவங்க ரெண்டு பேருக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு பேருமே எவ்வளவு முக்கியன்றது எல்லாருக்கும் தெரியும், கமல் சார் ரஜினி சாரும். அப்படி அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அதிகமாக இவர் டிராவல் பண்ணதுல சரத்பாபு சார் ஒரு முக்கியமான ஸ்டார் அந்த இடம் பெற்றிருக்காரு. அவர் நண்பன் நடிச்சிருக்காரு. ஓப்பனிங்கே வந்து சூப்பர் பாட்டு.
ஒவ்வொரு வருஷமும் ஃப்ரெண்ட்ஷிப் டே இப்போ அடுத்து வரப்போகுது ஆகஸ்ட் மாதம். நண்பர்கள் தினம் வந்தால் இந்த பாட்டு ஒலிக்காத வானொலியில் நான் விவித் பாரதியில் கேட்டிருக்கேன். அப்புறம் நானும் பெருமையாக எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். நான் 2-3 லைன் பாடி சந்தோஷப்பட்டிருக்கேன். அப்படி ஓப்பனிங் அந்த சாங் தான் அம்மிங்கில் தான் ஆரம்பிக்கும். எஸ்பிபி அவர்களும் மலேசியா வாசன அவர்களும் முக்கியமாக இந்த படத்தில் பாடல் வந்து வாலியும் கங்கை இசை முக்கியமாக கங்கை அமரன் அற்புதமாக பண்ணியிருப்பார். வாலி எழுதியிருக்கார், ஒரு பாட்டு கங்கை அமரன் எழுதியிருக்கார். அந்த பாட்டு இட்டு இந்த பாட்டு ஓப்பனிங் வந்து அம்மிங்கில் தான் ஆரம்பிக்கும். ஏஹே அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு நண்பனே எனது உயிர் நண்பனே, அற்புதமாக இருக்கு அந்த லைன்ஸ் எல்லாம், ஒவ்வொரு டச்சிங் லைன்ஸு. இந்த பாட்டு இன்னொரு இடத்துல சோகமாக வரும், ஒரு நண்பனின் கதை இது. ரெண்டுமே அற்புதமாக ரெண்டு பாட்டுமே இட்டு. அப்புறம் வந்து வா வா எந்தே தனனா அந்த பாட்டு விரலோடு கோ அப்படின்ற மாதிரி அந்த லைன். அந்த கங்கை அமரன் சார் மியூசிக்கில் வந்து இது ஒரு அப்படியே மெல்லிய ஒரு ரொமான்டிக் எல்லாமே கலந்து வரும் இல்லையா, அந்த வரிகளோடு சேர்ந்து அந்த வலி, அந்த சந்தோஷம், சந்தோஷமான வலி, அப்படி அந்த பாட்டு இட்டு இன்னும் 2-3 பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் இட்டு அப்படி அமைஞ்ச படம். காவல்துறை அதிகாரியா சிறப்பு சிபிஐ வருவார். கடத்தல் விஷயம் அதுல வழக்கம் போல கே பாலாஜி சார் தன்னுடைய படங்கள் ஒரு கேரக்டர் வந்து கலக்குவார். இதுல டோனின்ற கதாபாத்திரத்துல இன்ஃபார்மரா காவல்துறைக்கு எல்லா தகவலையும் கொடுக்குறவர் தான். அவருக்கு நல்லா சென்டிமெண்டா சீன் போகும். கடைசியில் அவர் வந்து ஒரு சென்டிமெண்டா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ஒரு சீன் நடக்கும். இவர் உதவி செஞ்சுட்டே இருப்பாரு. மாதவின்ற ராதான்ற கதாபாத்திரத்தால் தான் இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு விஷயம் சண்டை வரும், லவ் பண்ற ஒரு விஷயம். அதான் வில்லனுங்க ஏற்றி விட்டுருவானுங்க. இப்ப நண்பனுக்காக லவ் விடுறதா, லவ்வுக்காக நண்பன் விடுறதா? ஆனா கதையை நாயகன் ராஜா கேரக்டர் என்ன பண்ணி சரத்பாபு விட்டு கொடுப்பாரு. ஆனா மாதவி ஒத்துக்க மாட்டாங்க. அது வேற இது வேற, லவ் நான் உங்க கிட்ட தான் சொன்னோடனே சரத்பாபு இதை கோச்சிக்கிட்டு வில்லத்தனமா வில்லனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இவர் அரெஸ்ட் பண்ணுவாரு, அவர் ரிலீஸ் பண்ணுவார். அதுதான் ரெண்டு பேரும் சண்டை வரும். அது ஆக்ரோஷமா உணர்ச்சி பூர்வமா இருக்கும். அப்புறம் காமெடியா வரும். முக்கியமாக ஒய்.ஜி. மகேந்திரன் அவருடைய சீன் சூப்பரா இருக்கும். அவர் அறிமுக காட்சியை மாதவி கொஞ்சம் ட்ரெஸ் வித்தியாசமா கலர்ஃபுல்லா கமர்ஷியலா போட்டு வரும்போது போட்டோ எடுத்துட்டு அப்பதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன ரெண்டு சின்ன வயசுல பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு எம் அனந்தராமன்ற பேர்ல வந்துட்டு தான் அப்பா பத்தி சொல்லிட்டு ஒரு சோகமான விஷயம் சொல்லிட்டு அப்படியே சிரிப்பு மாதிரி கடைசியில் துப்பாக்கி எடுத்துட்டு ஷூட் பண்ணி அதில் குண்டு இல்லைன்னு காமெடியா வந்துட்டு மயக்கம் போட்டு வீரமான சீன். இதுக்கப்புறம் நீ எங்கடா போ என் வீட்டுக்கு வாடான்னு சொல்றதெல்லாம் அந்த காலத்துல ஃபேமஸ். ஒய்.ஜி. மகேந்திரன் கமல் சார் நடிச்ச படங்கள் நிறைய உண்டு. அதுல இந்த படத்துக்கு தனி இடம் உண்டு. அப்படி அந்த கேரக்டர். அப்புறம் மனோரமாச்சி அவங்க கதாபாத்திரம் எல்லாம் முக்கியமா இந்த சென்டிமெண்டா போற சீரியஸா போற விஷயத்துல வில்லன்களே லாக் பண்ணி ஆகணும், இன்ஃபார்மரே காப்பாத்தி ஆகணும், முக்கியமா அவங்களை சட்டத்துக்கு ஒப்படைக்கணும். அப்ப என்ன நடக்குது? அப்ப சரத்பாபு ஒரு ட்விஸ்ட் வரும். அதை மீறி நண்பனுக்காக என்ன உதவி செய்யறாரு, எல்லாம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வில்லன் குரூப்ல இருந்து காப்பாத்துறாரு. அப்படி வந்து கிளைமாக்ஸ் வழக்கம் போல டமால் டுமில் ஆக்ஷன் சீன். அந்த காலத்துல எல்லாம் கம்பல்சரி கிளைமேக்ஸ்ல ஃபைட் வரும். அப்படி இதுல பிரம்மாண்டமா ஒரு ஃபைட் சீனு எல்லாம் நடக்கும். கிளைமேக்ஸ்ல சுமமா நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. அந்த ஒரு கடத்தல் கும்பல் கூட்டம், அந்த ஒரு கிட்னாப், அந்த மஃபியா, அந்த என்ன சொல்லலாம் பேர், ஃபுல்லா தப்பு பண்ற தங்க கடத்தல், எல்லா லொட்டு லொஸ்கு கடத்தல் விஷயத்துல எல்லா தப்போ அதெல்லாம் பண்ற கும்பல் அவங்க வந்து சட்டத்துக்கு தண்டிக்கப்பட்டு சுபமா பட முடியும். சட்டம்ன்ற படம். ஏன் அந்த படத்தை பத்தி இப்படி ஒரு சந்தோஷமா சொல்றோம்னா, மியூசிக்கல் ஹிட் gankai amaran சார் மியூசிக்ல வாழ்வே மாயம் சொல்லலாம். நிறைய பேருக்கு இப்போ கூட தெரியாது, கொஞ்சம் பேருக்கு சொல்றேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தெரியும் gankai amaran சார் மியூசிக் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமா, ஆச்சரியமா இல்ல, சந்தேகமா இல்ல, சூப்பரா பண்ணிருக்காரு. அப்படி வந்த படங்கள்ல இந்த படம் ஒண்ணு. என் தங்கச்சி படம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரபு சார் படம், அந்த படத்தை பாட்டுட்டு இப்படி கங்கை அமரன் அவர் மியூசிக் பண்ண படமே நம்ம தனியா எடுத்தோம்னா அது ஒரு லிஸ்ட் வரும். எல்லா பாட்டும் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு தனி ரகத்துல அவர் ஹிட் கொடுத்த படங்கள் நிறைய உண்டு. அதுல சட்டத்துக்கும் தனி இடம் உண்டு. இப்படி நிறைய படங்கள் இருக்கு. இதை ஒண்ணு ஒண்ணு நம்ம பேசுவோம்.